எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு நிவியை பற்றி வீடியோ பதிவு செஞ்சு. நிவியை பற்றி வீடியோ போடுங்க போடுங்க போடுங்கன்னு நிறைய கமெண்ட் வந்துகிட்டே இருக்குது. நானும் சரி கன்றுக்குட்டி போட்டதுக்கப்புறமா போடலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி போட காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ பேர் வந்து நிவிக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து கட்டாயமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், சரிங்களா? ஏன்னா எவ்வளோ கமெண்ட்ஸ், அதிகமான கமெண்ட்ஸும் அம்மா அதிகமான லைக்ஸும் வந்தால் மட்டும்தான் நிவி கன்றுக்குட்டி போட்டான்னா நான் வீடியோ பதிவு செய்யலாம் அப்படின்னு இருக்கேன். அப்படி இல்லாத கம்மியான கமெண்ட்ஸ் கம்மியான லைக்ஸ் வந்துச்சுன்னா கட்டாயமாக வந்து நிவி கன்றுக்குட்டி போட்டான்னா வீடியோ ஷேர் பண்ண போகிறதே இல்லை. யாருமே தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. ஏன்னா சுச்சுவேஷன் அப்படி இருக்குது, சரிங்களா? இப்போ வந்து நான் செடிகள் வீடியோஸ் வந்து நிறைய ஷேர் பண்ண ஷேர் பண்ண நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் அதை நம்பி தான் வந்திருக்காங்க. ரெண்டு கேட்டகரியால் நீங்கள் வந்து வீடியோஸ் பார்க்குறீங்க. ஒன்று வந்து மாட்டுக்காக, இன்னொன்று வந்து செடிக்காக. அப்படி இருக்கும்பொழுது இப்போ நான் போடுறது எல்லா கண்டென்ட்டுமே வந்து பிளான்ட்ஸ் பற்றி தான். அதுக்காக சரி அதுலேயே நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் இருக்கேன். கட்டாயமாக வந்து நிவியை பற்றி உங்களுக்கு வீடியோஸ் வேணும் இனி வரும் காலங்களில் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் கொடுக்குற லைக்ஸும் கமெண்ட்ஸுக்கும் தான், சரிங்களா? அப்படி லைக் கமெண்ட்ஸ் அதிகமாக வராத பட்சத்தில் நான் நிவியை பற்றி இனி ஷேர் பண்ண போகிறதில்ல. இது வந்து கொஞ்சம் கோவமாவோ இல்லை விரக்தியாவோ நான் சொல்கிறதா நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா சூழ்நிலை அப்படி இருக்குது, சரிங்களா? அதுக்காக தான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். கட்டாயமாக இனி வரும் காலங்களில் நிவியை பற்றி உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட லைக்ஸ் வந்து நீங்கள் போடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ப்ளூ கலர் ஹார்ட் கொடுங்க. அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கறது மூலயமா நான் வந்து நிவியை வந்து நீங்கள் ரொம்ப லைக் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு கட்டாயமாக நான் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன். இந்த மாதம் பதினஞ்சாந்தேதி லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க, நிவி கன்றுக்குட்டி போட்டுருவான் அப்படின்னு சொல்லி, சரிங்களா? சூழ்நிலை எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு நான் வீடியோ கொடுக்க ட்ரை பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து நிவிக்காக நம்ம வாங்கியிருக்கிற வைக்கோல் இருபது கட்டு வாங்கியிருக்கேன். இருபதுல இருபத்தி ரெண்டு கட்டு வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப வெயில் ஜாஸ்தி இருந்ததுனால சரி நம்ம நிவிக்காக நிறைய வைக்கல் வாங்கி சேவ் பண்ணி வைக்கணும், அவன் வந்து வைக்கலுக்கு கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ வைக்கலை வீணாக்கி போட்டு வச்சுருக்கான் பாருங்கள். சாப்பிட்றதே கிடையாது சரியா. ஏன்னா அவருக்கு வந்து இந்த கோழிகள் கொஞ்சமாக சீச்சிட்டா கூட அந்த வைக்கல் அவனுக்கு பிடிக்கிறதே இல்லை. நெக்ஸ்ட் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வருது மாடுகள் பற்றிய நிறைய சந்தேகங்களுக்கு நீங்கள் கேள்வி கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஆல்ரெடி வீடியோஸ் இருக்குது, கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிக்கலாம். ஏன்னா எனக்கு வந்து காலையிலே குட்டீஸ்க்கெலாம் ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற பட்சத்தில் கமெண்ட்ஸுக்கெலாம் இப்போ பழையபடியாக ரிப்ளை கொடுக்க முடியல. காலையில் ஏழரைக்கெலாம் நான் பசங்களை அனுப்பி ஆகணும் வீட்டை விட்டு. அதனால் வந்து நான் முன்னாடியே எழுந்தால் தான் அதெல்லாமே முடியும். அதனால் வந்து கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை கொடுக்கலன்னு யாருமே தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து கன்றுக்குட்டி போட்டான்னா அப்புறம் இவனையுமே சேர்த்து பார்க்கணும். அது வேறு ஒர்க்கு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடும். நிவிக்கு பால் கறக்கிறது, பால் கொண்டு ஸ்டோரில் ஊற்றுறது, இந்த மாதிரி நிறைய வேலைகள் ஆகிடும். அதனால் வந்து இன்னுமே வந்து வேலை அதிகரிக்கிறதுனால கமெண்ட்டுக்கு வந்து கட்டாயமாக ரிப்ளை கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து இருக்குது. அது ரொம்ப எமர்ஜென்சி, மாட்டுக்கு ஏதாவது முடியல அப்படிங்கிறவங்களுக்கு நான் பட்டு பட்டுன்னு வந்து ரிப்ளை கொடுத்து இருக்கேன், சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், நிவி வீடியோ தொடர்ச்சியாக வேணும் அப்படின்னா கட்டாயமாக இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். எவ்வளோ லைக் ஜாஸ்தி வருதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வீடியோ பதிவு செய்வேன். யாருமே என் மேலே கோச்சிக்க வேண்டாம். விருப்பம் இல்லாமல் வீடியோவை வந்து அடிக்கடிக்கு போடவும் என்னால் முடியாது, சரிங்களா? அதிகமான பேர் விரும்புகிறது வந்து செடியை பற்றி தான் அதிகமாக லைக் பண்ணுறாங்க, அதுதான் அதிகமாகவும் கேட்குறாங்க. அதனால் அதோட அதில் என்னோடய ஈடுபாடை வந்து நான் அதிகமாக செலுத்திகிட்ருக்கேன். ஏன்னா எனக்கு பிளான்ட்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். அதை நான் இப்போ திரும்ப கையில் எடுத்தது இன்னுமே எனக்கு ஹாப்பியாக இருக்குது, சரிங்களா? அதுக்காக தான் நிவியை பற்றி வேணும் அப்படின்னா அதிகமான லைக்ஸ் வரணும். அப்போ தான் நான் கட்டாயமாக பதிவிட முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நிவியை பற்றி தொடர்ச்சியாக வேணும்னா ப்ளூ கலர் ஹார்ட் போடுங்க. Thank you.